செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலன் பாடுகிறான். நின் மணங்கமழ் அகலம் இந்த உடம்பிலேயே. நீங்கள் தான வகை என்று இருக்கிறது, அறுபத்தி நாலு வகை தானம் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அதெல்லாம் வாங்கப்பட்டது. பிரமதாயம்னு ஒன்று, இது ஊர்களை தானமாக கொடுக்கிறது. இது சும்மா விளையாட்டாக எழுதி வைக்கல. என்னென்ன பகுதி இதெல்லாம் உன்னுடைய, நீ எடுத்துக்கடா, உனக்கு சொந்தம், இதில் வருகிற வருவாயெல்லாம் உனக்கு சொந்தம் என்ற அந்த செய்திகள் பதிற்று பத்திலே எண்பத்தைந்தாவது பாட்டிலே பதிமூன்றாவது வரியிலே வருகிறது. தன் இவனுங்க கொடை கொடுக்கிறது என்கிறதுல முட்டாள்கள். இதில் நெய்தலங்காலன் இளஞ்சேட் சென்னின்னு ஒரு பயல், அவனை ஊன் பொதி பசுங்குடையார், அவன் எழுதினவன் யாருன்னு தெரியல, அவன் ஊன் பொதி பசுங்குடை என்றிருக்கிற அந்த சொல்லை வைத்துக்கொண்டு அவருக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. நீ மகளிர் தழுவுகிறார்களே, தழுவி உன்னை திருப்பி போடுறாங்களே, அதுதான் நடக்குது. மகளிர் மலைத்தல் அல்லது மல்லர் மலைத்தல் போகிய சிலைத்தார் மார்ப. உன்னை எந்த பகைவனும் உன்னை உன்னை திருப்பி போற்ற முடியாது. மலர் என்கிறது மல்லார் என்கிறது, மல்லார்தல் என்கிறது மா மார்பை விரித்து கிடக்கிறது. இது இது தொடர்பாக விரித்து கிடக்கிறது. பெண்கள் மட்டும்தான் உன்னை அந்த அப்படி செய்ய முடியுமே தவிர பகைவர்கள் உன்னுடைய மார்பை அது தொடர்பாக மல்லாந்து படுக்க வைக்கிறபடியாக செய்ய முடியாது. நீ அப்படிப்பட்ட வீரன் என்று சொல்கிறான். செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலன் பாடுகிறான். நின் மணங்கமழ் அகலம் இந்த உடம்பிலேயே மிக பரந்துபட்ட பகுதி எது என்றா இது. மா என்கிறது பெருப்பு, பெருப்பம், பெரிது. மா நிலம் என்றால் பெரிய நிலம்னு பொருள். மா என்கிறது. இந்த மா மாறு என்று சொன்னது பரந்துபட்ட இடம். அதனால தான் அதுக்கு அகலம்னு பேர். இந்த உடம்பிலேயே உறுப்பு நிலைகளிலே இதற்கு அகலம் என்று பெயர். மாறு மார்வு என்கிறது தான் மருவு என்று ஆனது. மருவுதல் என்பது மார்பினாலே தழுவுதல் என்று பொருள். மரபு என்கிற வடிவம் தரு அவு தரவு என்கிறது போல் மரபு என்கிறது. மரபு என்பது மீண்டும் மீண்டும் தழுவி வரப்பெறுகிற செய்தி எதுவோ அது மரபு. இந்த இது தொடர்பாக செல்வ கடுங்கோ வாழியாதனை நின் மணங்கமழ் அகலம் மகளிர்க்கு அல்லது மலர்பரியலையே, பெண்களை தவிர வேற யாருக்கும் நீ மல்லாந்து படுத்தது கிடையாதே என்று சொல்லுகிறான். இது சேர நாட்டு செய்தி. இது இது நீங்கள் எப்படி வேணாலும் எண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு முதல் வரி என்ன எழுதுகிறான்? மகளிர்க்கல்லது மலர்பரியலையே என்று போட்டுவிட்டு, இது பதினெட்டு பத்து, இது வரலாறு. நீங்கள் சங்க இலக்கியங்களில் என்பன என்பன பாட்டல்ல, வெறும் செய்தி இல்லை, வரலாறு பாட்டாக செய்யுளாக இருக்கிறது. மகளிர்க்கல்லது மலர்பரியலையே பார்ப்பார்க்கல்லது பணிபெரியலையே, பார்ப்பனரை தவிர நீ வேறு யாரும் யாருக்கும் பணிந்தது கிடையாதே பயலே அப்படின்றான். இது தொடர்பா இந்த கபிலன் அந்த காலத்தில் நீங்கள் தான வகை என்று இருக்கிறது, அறுபத்தி நாலு வகை தானம் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அதெல்லாம் வாங்கப்பட்டது. பிரமதாயம்னு ஒன்று, இது ஊர்களை தானமாக கொடுக்கறது. இந்த பிரமதாயம் என்ன பெற்றான் எவ்வளவுன்னு தெரியல. இன்னொரு ஒரு பயலுக்கு பெருங்குன்றூர் கிழார் என்கிற புலவனுக்கு அவன் பாடுகிறான், கபிலன் பெற்ற ஊரினும் பலவே. அவன் எவ்வளவு நாடுகளை பெற்றானோ ஊரை பெற்றானோ அதை விட பெருசுன்னு ஒரு எண்ணிக்கைக்காக சொல்லுகிறான். நன்றான்னு ஒரு ஊர், ஒரு ஒரு குன்று. அந்த நன்றா என்கிற குன்றின் மீது வாழியாதன குன்றின் மேல் ஏறிக்கொண்டு தன் கண்ணில் கண்ட இடமெல்லாம் காட்டி கொடுத்தான் அக்கோன்னு வருது. இது சும்மா விளையாட்டாக எழுதி வைக்கல. என்னென்ன பகுதி இதெல்லாம் உன்னுடைய, நீ எடுத்துக்கடா, உனக்கு சொந்தம், இதில் வருகிற வருவாயெல்லாம் உனக்கு சொந்தம் என்ற அந்த செய்திகள் பதிற்று பத்திலே எண்பத்தைந்தாவது பாட்டிலே பதிமூன்றாவது வரியிலே வருகிறது. தன் கண்ணீர் கண்ட இடமெல்லாம் காட்டி கொடுத்தான் அக்கோ. இத்துடன் அவன் கொடுத்தது என்கிறதை சிறுபுறம்னு பேர். ஒரு பழைய கொடை. இவனுங்க கொடை கொடுக்கிறது என்கிறதுல முட்டாள்கள். இது வந்து கொடுக்கிறது என்கிறது இந்த மன்னனுடைய இயல்பு. இதில் சிறுபுறம்னு எவ்வளோ கொடுத்தான் என்று அந்த கணக்காக நான் பார்க்கிறேன். சிறுபுறம் என்கிறதுக்கு நூறாயிரம் காணம், அதாவது ஒரு லட்சம் பொற்காசு. இது கொடுத்துட்டு இந்த இடத்தெல்லாம் எடுத்துக்கிடான். அவன் ஏதோ அவன் கிர்ரி ஏற்றி விட்டு இவனை எல்லாரையும் பிடுங்கி தின்றது என்கிறது பெரிய வியப்பாக இருக்கிறது. சரி, இவன் யார்னா இந்த கபிலன் பாண்டிய நாட்டினுடைய திருவாத ஊர்க்காரன். யானே பரிசிலன் மண்ணும் அந்தணன், பரிசில் பரிசில் கேட்கிற அந்தணன் நான். அந்தன் யானே அந்தணன் புலவன் கொண்டு வந்தனனே அந்தணன் அந்தணன் சொல்றான். நீங்க வந்து திருவள்ளுவருக்கு பிராமணன் வந்து நீங்க ஐ என்கிறது உயர்ச்சி, ஐயர் என்கிறது மேலோர். ஐயர் என்கிற அந்த சொல்ல மேம்பட்டவனை குறிக்கிறது சொல். அதை வந்து எங்களை சொல்லுடா ஐயர்னு சொல்லுடான்னு சொன்னான். ஐயர் இவன் சொன்னான் சாமி சாமின்னா. அந்தணன் நான் அந்தணன் சொன்னான். இங்கே எது உயர்ந்த சொல்லோ அதை எடுத்துக்கொண்டு தாங்கி கொண்டு அந்தணன் அம் என்ற அழகிய தன் தணன் என்ற குளிர்ச்சியான செந்தன்மை பூண்டொழுகிற தன்மை உடையவன், அருள் உணர்வுடையவன். அருள் என்கிறது அரிதான் தன்மை, அன்பு என்கிறது தன்னலம் கேடுறாதவாறு பிற நலம் பேண காட்டுகிற மன நிகழ்ச்சின்னு பெருஞ்சித்திரனார் எழுதுவார். அருள் என்கிறது தன்னலம் கேடுரினும் பிற நலம் பேண காட்டுகிற மன நிகழ்ச்சின்னு. அந்த அருள் உணர்வு என்கிறது இது தொடர்பாக இருக்கிறதுல யானே அந்தணன் புலவன். அந்தணன் என்றா செந்தன்மை உயிர் உயிர் கொள்ளாமை மேற்கொண்டிருக்கிற முனிவனுக்கு இருக்கிற சிறப்பு சொல். அதை எடுத்து தனக்கு பூட்டி கொண்டான். ஐயர் என்கிறது, ஐயர் என்கிறது மேலோர் என்கிற பொருளில் நீங்கள் பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்று tholkappiyam சொல்கிறானே, அதுக்கு முன்னே நம் வாழ்க்கையில் திருமணம் என்கிற சடங்கு இல்லாமல் தான் ஒழுங்காக இந்த குடி வாழ்ந்தது. பொய் இவளுக்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று சில நாய்கள் சொல்ல தொடங்கிவிட்டன. பொய் சொல்ல தொடங்கிவிட்டான். இவள் வயிற்றில் ஏற்பட்டிருக்கிற கரு கரு அந்த அந்த கருவுக்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று வழுவத் தொடங்கிவிட்டான். பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்பன்னா ஊர் பெரியவர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், தமிழ் சான்றோர்கள், தமிழ் முனிவர்கள், மேம்பட்டோர் அவர்கள் உருவாக்கினார்கள் இந்த கரண நிலையின். குரு குரணம் என்ற கரணம் என்றானது. கரணம் போடுறது என்கிறது சுற்றி உருள்றது. அதனால தான் இப்போ யானை கச கரணம் போட்டது போல கசகரணம் என்கிறதுக்கு சென்னை பல்கலைக்கழகத்தில் யானை கரணம் போட்டால் போல. இது கரணம் என்கிறது என்ன என்றால் முறை, சுருள். இதுதான் முறை என்கிறது. அந்த காலத்தில் இதை செய்த பிறகு இந்த சடங்கு செய்ய வேண்டும். இது நிறைய நம் நம்மிடம் இருக்கிறது. அதெல்லாம் எல்லாம் இந்த இந்த மண்ணோடும் இந்த விளைநிலை விளை செய்திகளோடும் வாழ்வியலோடும் தொழிலோடும் தொடர்புடைய அழகு சடங்குகள். அதெல்லாம் சொல்கிறதுக்கு தனியாக பேச வேண்டும். அது இதே இது அவர் ஐயர் யாத்தனர்னா அவர்கள் இதை இதை வந்து உள்ளே நுழைந்து கொண்டு இதற்காக யா ஐயர்கள் யாத்தார்கள் என்று. ஐயர்னா நம்முடைய பெரியோர்கள் பேர். இந்த ஐயர் என்கிற நான் சொன்ன எஸ் என்கிற சொல்ல சேர்க்கிற வழியிலே ஐயர் என்கிறது ஆங்கிலோ சாக்சானியத்தில் சையோர், எஸ்ஐஓஆர், சையோர் மேம்பட்டவர் பொருள். மேம்பட்டவர் சையோர், இதான் மூல வடிவம். பிறகு சர்ன்னு நிற்குது. அதனால தான் இங்கே இருக்கிற முண்டங்கள் யார் யாரெல்லாம் பதவிக்கு பண்ணுவார்களோ, புகழுக்கு ஏங்குகிறார்களோ, அந்த பணக்காரர்களை அந்த அறிவாளிகளை பார்த்து சர்பட்டம் கொடுத்தானே அந்த முண்டம் இங்கிலாந்துக்காரன், இது தொடர்பாக அதுதான் சர் என்று வைத்தது. பிறகு நாம் எல்லாரும் சார் சார்னு சொல்லி கொண்டிருக்கிறது இந்த ஐயாவை தான். இதில் அந்தணன் என்கிறதும் ஐயர் என்கிறதும் இது தமிழர் தமிழ முனிவர்களுக்குரிய சிறப்பு செய்தி. அது இது இந்த இந்த க கபில வந்து ஒரு நல்ல தன்மையுடையவனாக இருந்திருக்கிறான். மாரோக்கத்து நப்பசலியார்னு ஒரு பெண்பால் புலவர் புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று சொல்கிறான். டேய், அவனும் எல்லா அறிவிலையும் அழுக்கு இருக்குது இல்லை, இவனுக்கு அறிவில் அழுக்கு இல்லை, புலனில் அழுக்கு இல்லை இந்த கபிலனுக்கு. புலன் அழுக்கற்ற அந்தநாளன் என்று கபிலனை அவன் சொல்கிற அந்த அழகு எண்ணி பார்க்கத்தக்கது. அவன்கிட்ட சில நல்ல தன்மைகளும் இருக்கிறது.